அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2024ஆம் வருடம் ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. இருமாப்பு. இருமாப்பு. மமதை. 5. கீழிருந்து மேல். ஸ்டோரி தமிழில். ஸ்டோரினா கதை. கதை. 5. இடமிருந்து வலம். இது சிரித்தாலும் காரம் போகாது. கடுகு சிரித்தாலும் காரம் போகாது. கடுகு கடுகு கடுகு. 8. கீழிருந்து மேல். தெய்வம் தந்த டேஸ் திரைப்பட பாடல். தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு. வீடு 2 இருக்கு, வி மட்டும்தான் போடணும். 6. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் 6. குழந்தை எழுப்பும் ஒலி டேஷ் குவா. குவா குவா தான். கு இருக்கு, வா மட்டும்தான் போடணும். குவா. 2. இடமிருந்து வலம். காசி வேறொரு பெயர். காசிக்கு வேறொரு பெயர் வாரணாசி. வாரணாசி வாரணாசி. அப்புறம் இங்கே வந்துடும். 1. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். நண்பகல். மதியம். மா இருக்கு, தி மதியம். 7. மேலிருந்து கீழ். நம் இரண்டு கைகளிலும் சேர்த்து இது 10 உள்ளது. நம் இரண்டு கைகளிலும் சேர்த்து என்ன இருக்கும்? விரல். வி ர இல் விரல். இது ஆன்சர் வந்திருக்கு என்னதுன்னு பார்த்துருவோம். 7. வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் 7. ஆச்சரியம் வேறு சொல் டேஷ் இப்பு. டேஷ் இப்பு அப்படின்னா வியப்பு. வியப்புன்னு வந்துருச்சு. 10. வலமிருந்து இடம். வலமிருந்து இடம். இனிப்புக்கு எதிரானது. இனிப்புக்கு எதிரானது காரம். கா மட்டும்தான் போடணும். ர இருக்கு, இம் இருக்கு, காரம். 3. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 3. ஜெயில் தமிழில் டேஷ் சாலை. சிறைச்சாலை. சி இருக்கு, ரை இச் சிறைச்சாலை. 9. வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் 9. திருச்சிராப்பள்ளி சுருக்கமாக. திருச்சிராப்பள்ளிக்கு சுருக்கம் திருச்சி. தி ரு இச்சு இருக்கு, சி மட்டும் போடணும். திருச்சி. 4. மேலிருந்து கீழ். உண்மை. உண்மைன சத்தியம். ச இத்தி ய இம் சத்தியம். 12. இடமிருந்து வலம். டேஷ் மிரண்டால் காடு கொள்ளாது. டேஷ் மிரண்டால் காடு கொள்ளாது. சாது மிரண்டால் காடு கொள்ளாது. சாது. 15. இடமிருந்து வலம். நம் உடலின் தலைமைச் செயலகம் மூளை. மூளை. 15. கீழிருந்து மேல். ஔவையார் எழுதிய நூல் மூ இருக்கு தூ இருக்கு ரை தான் போடணும். மூதுரை. மூதுரை. 11. வலமிருந்து இடம். ஆங்கிலேய பிரபுக்களை டேஷ் என அழைப்பர். துரை. 14. மேலிருந்து கீழ். மோதிரம் ஆங்கிலத்தில் ரிங்கு. 17. மேலிருந்து கீழ். முன்னாள் IPS அதிகாரி டேஷ் பேடி. கிரண் பேடி. கிரண் பேடி. 20. இடமிருந்து வலம். நாட்டுப்புற விளையாட்டு ஒன்று. பாண்டி. பா இருக்கு, பா இன் டி பாண்டி. 20. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். தடம். 20 தடம். பா இருக்கு, தை தான் போடணும். பாதை. 21. இடமிருந்து வலம். கால்நடைகளின் தொகுதி மந்தை. ம இன் தை, தையிற்கு மந்தை. 16. இடமிருந்து வலம். ஆங்கிலேயர்கள் நம்மை தாக்க இதை பயன்படுத்தினர். டாங்கி. டா இங் சாரி டாங்கில் பீரங்கி.
பீரங்கி பீரங்கி. 22. கீழிருந்து மேல். துணி உலர்த்த இது கட்டுவர். துணி உலர்த்த இது கட்டுவர்? கொடி. 22. இடமிருந்து வலம். இன்னொருவர் உயிரை பறிப்பது. இன்னொருவர் உயிரை பறிப்பது கொலை. கோயிற்கு லை தான் போடணும், கொலை. 13. இடமிருந்து வலம். மகுடம். மகுடம் கிரீடம். கிரீடம். 18. மேலிருந்து கீழ். பொன் கிடைத்தாலும் இது கிடைக்காதாம். பொன் கிடைத்தாலும் புதன். பு த இன் புதன். 19. வலம் இருந்து இடம். யானைக்கு டேஷ் பிடிக்கும். யானைக்கு என்ன பிடிக்கும்? மதம் பிடிக்கும். ம த இம் மதம் பிடிக்கும். 19. கீழிருந்து மேல். அறிவு. அறிவு அப்படின்னா மா இருக்கு, தீ தான் போடணும். மதி. மதினா அறிவு. 18. இடமிருந்து வலம். நாவல். நாவல். புதி இருக்கு, ந இம் தான் போடணும், புதினம். 23. கீழிருந்து மேல். இடைப்பகுதியில் சொருகிக் கொள்ளும் புடவை மடிப்பு. கொசுவம். கு சு வ இம் கொசுவம். அப்புறம் 23. வலம் இருந்து இடம். கொடூரம். கொடூரம் அப்படின்னா கோயிற்கு கொடுமை. கொடுமை கொடுமை. 11, சாரி 21. கீழிருந்து மேல். 21 கீழிருந்து மேல். ஒரு அளவை பற்றிய கணக்கு சொல்வது. மா இருக்கு, பி இருக்கு. மதிப்பீடு. மதி இப் பீடு மதிப்பீடு. இன்றைக்கு வந்த kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம் எழுதிட்டோம். வலம் இருந்து இடம் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் எழுதி முடிச்சிட்டோம். கீழிருந்து மேல் அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.